போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்தில் அது தோஷமாகவோ கர்மாவாவோ உங்கள் ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
தர்மத்தின் வழி செல்ல செல்ல தான் கர்மத்தின் வழி குறையும். அப்போ கர்மாவை நீக்குவதற்காக கொடுக்கக்கூடியது தானம். லக்னங்களுக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் இருந்தால் அதை செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். ஸோ இந்த செவ்வாய் தோஷம் நீங்கிறதுக்கு மிக சிறந்த பரிகாரம் முருகன் வழிபாடு. ராகுக்குள்ள காயத்ரி மந்திரம் சொல்லலாம். அப்போ நாதஸ்வர இசையை கேட்டுக்கிட்டே நீங்கள் வேலை பார்க்கும்பொழுது இந்த இசை காதில் ஒலிக்க ஒலிக்க உங்களுக்கு ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். காசியில் இறந்தால் மட்டும் முக்தி இல்லை, காசிக்கு சென்றாலே முக்தி. நவதானியத்தை வாங்கி ஊற வச்சு அதை பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகிடும். இப்போ ராகுவுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே சனிக்கிழமையில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. கேதுவுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே செவ்வாய்க்கிழமையில் செய்கிறது சிறப்பு. பொதுவாக எல்லாருமே ராசிக்கல் போடுறாங்க, இது தவறான கான்செப்ட். திருமண தடை விலகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா,
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, இன்றைய காலகட்டத்தில் தோஷங்கள் அதிகமாக இருக்கு. இந்த தோஷங்களுக்கு நிவர்த்தி பண்ற விதமா பரிகாரங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பாலருத்ரகுமார் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னோட முதல் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தோஷம்னா என்ன, அது எவ்வாறு உருவாகிறது?
தோஷம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் என்ன அப்படின்னா, இப்போ பொதுவாகவே நீங்கள் ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், அது மட்டும் இல்லாமல் கர்ம தோஷம் அப்படின்ட்டு நிறைய தோஷங்கள் இருக்குது. அப்போ எந்த ஸ்தானத்தில் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடங்கள்ல இருந்தால் தோஷமோ, அதே போல் ராகு கேதுக்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது பார்க்குறது தோஷம். அதே சமயத்தில் சாபம் கர்மா அப்படின்னு இருக்குது. அப்போ கர்மா அப்படிங்கிறது பொதுவாகவே ஜாதகம் மனிதர்கள் பொதுவாகவே போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு ஜாதகமே அமையுது. எழுதும் போதே நம்ம என்ன எழுதுகிறோம்? ஓம் ஜென்னின ஜென்ம சௌக்கியானாம் வர்தினிக்குள்ள ஜன்மதாம் பதவி பூர்வ புண்ணிய நாம லக்கேதே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தின் அடிப்படையில் தான் இந்த ஜென்மத்தில் அது தோஷமாகவோ கர்மாவாவோ உங்கள் ஜாதகத்தில் ரிஃப்ளெக்ட் பண்ணுது.
ஒரு மனிதனுக்கு ஜாதகத்துல தோஷம் இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்?
பொதுவாக ஜாதகத்தில் தோஷம் அப்படிங்கிறது லக்னத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுறோம். அப்போ லக்னத்துக்கு எந்த இடத்தில் பாவ கிரகங்கள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பொதுவாக ராகு கேது வந்து தோஷம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ லக்னத்தில் ராகு ஏழுல கேது, இது என்ன செய்யும்? திருமணத்தை தடைப்படுத்தும். அதே போல் எதிர்பாலினர் மீது தேவையில்லாத இன்ட்ராக்ஷன் ஏற்படுத்தும். அது நல்ல நட்பாக கெட்ட நட்பாக, அதே போல் திருமண உறவில் பாதிப்புகளை கொடுக்கும். அதே போல் ரெண்டில் ராகு எட்டில் கேது, அது என்ன செய்யும்? குடும்ப வாழ்க்கையிலும் மாங்கல்ய ஸ்தானம், பெண்களுக்கு ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் ரொம்ப சுத்தமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ ஏழு எட்டில் சுபகிரகங்கள் இருக்கலாம், பாவகிரகங்கள் இருக்கும்போது அது தோஷமாக கன்வெர்ட் ஆகுது.
ஜாதகத்துல தோஷம் இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொன்னீங்க. தோஷம் நீங்கிறதுக்கு பரிகாரங்கள் என்னென்ன இருக்குங்கிறத சொல்லுங்க.
பொதுவாகவே தோஷங்கள் நீக்கிறதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதை வந்து நம்ம வந்து எப்படி சொல்கிறோன்னா, ஆலய பரிகாரங்கள், தர்ம பரிகாரங்கள், கர்ம பரிகாரங்கள், அதே போல் வாழ்வியல் பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக பண்ண முடியும். சில பேர் த தோஷங்களுக்கு பார்த்திங்கன்னா தானம், அதாவது எப்படின்னா கர்மாவுக்கு தானம் கொடுக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, நீங்களே எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் ஆண்களாக இருந்தால் பித்ருக்கள், தகப்பன் இல்லாதவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அந்த தர்ப்பணத்தினப்ப பொருட்களை தானம் கொடுத்தல், அரிசி, காய்கறி, பருப்பு, அதே போல் எண்ணெய் சட்டி தானம், எண்ணெய் தானம், பசுமாட்டு தானம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் தானமாக கொடுப்பாங்க. ஏன்னா தர்மத்தின் வழி செல்ல செல்ல தான் கர்மத்தின் வழி குறையும். அப்போ கர்மாவை நீக்குவதற்காக கொடுக்கக்கூடியது தானம். அதே போல் புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய விஷயங்களை கொடுக்கறது தான் தர்மம். அப்போ தர்மத்துக்கு பிரதிபலன் கிடையாது, தானத்துக்கு பிரதிபலன் உண்டு.
தோஷங்களிலேயே பெரிய தோஷம் செவ்வாய் தோஷம் சொல்லுவாங்க. இந்த செவ்வாய் தோஷம் போகிறதுக்கான பரிகாரங்கள் என்ன?
பொதுவாகவே இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது பல பேர் நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்கள் வச்சுருக்காங்க. நிச்சயமாக செவ்வாய் தோஷம் பாதிக்குதானா? நிச்சயமாக நான் பார்த்த ஜாதகங்களில் செவ்வாய் தோஷம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுது. காரணம், ஏழாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ ரெண்டாம் இடத்திலோ. அப்போ பொதுவாகவே லக்னங்களுக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் இருந்தால் அதை செவ்வாய் தோஷம்னு சொல்கிறோம். சரி, இது எப்படி எந்த விதமாக பாதிப்பு ஏற்படுத்தும்னா, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல பெண்களுக்கு செவ்வாய் இருந்ததுன்னா செவ்வாய் தான் ஹார்ட்டுன்னு அர்த்தம், செவ்வாய் தான் ஸ்பீடுன்னு அர்த்தம். அப்போ குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் கணவன் மனைவிக்குள்ளே என்னென்னா வார்த்தைகளில் டிஃப்ரென்ஷியேட் இருக்கும். அதாவது அவங்க ஏன்னு கேட்டால் ஏன் அப்படின்னு கேட்பாங்க. நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது சுகஸ்தானம். அப்போ ஒரு திருமண வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமானது தாம்பத்தியம். அப்போ தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்தும். அதே போல் ஏழாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால் கணவருடன் ஈக்குவலாக தனக்கு சமமான ரைட்ஸ் எதிர்பார்க்கும். அப்போ எட்டாம் இடத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா எட்டாம் இடங்கிறது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம். அதே பார்த்தீங்கன்னா கணவனுக்கு அது ஆயுள் பாவம். அப்போ அந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுக்கும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது அயன சயன போகஸ்தானம். அப்போ தாம்பத்தியம், கட்டில், சுகம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது அங்கே சில கான்ட்ரவர்ஷியான விஷயங்கள் நடக்கும்போது இது தோஷமாக கன்வெர்ட் ஆகுது. ஸோ இந்த செவ்வாய் தோஷம் நீங்கிறதுக்கு மிக சிறந்த பரிகாரம் முருகன் வழிபாடு. செவ்வாய்க்கு அதிபதினு சொல்லக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது. அதே போல் குங்குமம் வாங்கி கோவில்களில் தானம் கொடுப்பது. ஏன்னா ரெட் கலர் குங்குமம் வாங்கி தானமாக கொடுக்கறது. அதே போல் மாரியம்மன் கோவிலில் குங்குமம் வாங்கி தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, பாவர் கூட சேர்ந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய தொந்தரவுகளை கொடுக்குதுன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் பிளட்டு டொனேட் பண்ணுறது ரொம்ப சிறப்பான வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும்.
ராகு கேது தோஷங்கள் நீங்க எந்த மந்திரங்கள் எல்லாம் பூஜிக்கலாம்?
ராகு கேது தோஷம் நீங்கிறதுக்கு மந்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ராகுக்குள்ள காயத்ரி மந்திரம் சொல்லலாம். இப்போ மக்கள் என்ன சொல்லுவாங்க, மந்திரம்லாம் ஜபம் பண்ண எனக்கு நேரம் இல்லை, எனக்கு டைம் வந்து ரொம்ப இல்லை அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம்னா, மகுடிக்கு மயங்காத பாம்பு இல்லை. அப்போ நாதஸ்வர இசையை கேட்டுக்கிட்டே நீங்கள் வேலை பார்க்கும்போது இந்த இசை காதில் ஒலிக்க ஒலிக்க உங்களுக்கு ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். சரி, நான் ஆலயம் தான் போய் வழிபாடு பண்ணுவோம் அப்படிங்கிறவங்க ராகு அப்படிங்கிறவங்க முஸ்லீம்ஸ் அப்படின்னு அர்த்தம். தர்கா வழிபாடு, தர்கா வழிபாடுங்கிறது வியாழக்கிழமையில செய்கிறது ரொம்ப சிறப்பு. அதே போல் வெளியில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்னா விடோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் இருக்குது. அப்போ விடோஸ் மாதிரி இருக்கக்கூடிய வெள்ளை பர்தா முறையை பயன்படுத்தக்கூடிய முஸ்லீம் லேடிஸ்க்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா காஃபி அப்புறம் வடை வாங்கி நீங்கள் தானமாக கொடுக்குறது ராகு கேதுக்கு சிறப்பான வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும்.
எல்லாருமே பயப்படுறது சனி தோஷத்துக்கு தான். அந்த சனி தோஷம் நீங்கிறதுக்கான வழிபாடு ஏதாவது இருக்கா?
சனி தோஷம் பொதுவாகவே ரொம்ப சனியோட காரகத்துவமே சிம்பிளிசிட்டி. சனி இருக்கக்கூடிய பாவத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப எளிமையை கடைபிடிப்பது சிறப்பு. ரெண்டாம் இடத்துல இருந்தால் என்னால் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே இறைவன் செயல். இப்போ நாலில் இருக்குன்னு வச்சுங்க, என் வீடு என்னங்க சாதாரண குடிசை வீடு, அவங்க மாளிகை வீட்டில் கூட இருப்பாங்க, சாதாரண வீடுங்க. ஏழாம் இடத்துல சனி இருந்தால் என் மனைவி போல் யாருமே இல்லையே அப்படின்னு பெருமை பேசாமல் என் மனைவி இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழ்வா அப்படின்னு சொல்லணும். அப்போ பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது என் வீடு பெரிய பங்களா வீடு அப்படின்னு வார்த்தைகளை பயன்படுத்தாமல் நான் பாருங்கள் அடிக்கடி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஃபாரின் போயிட்டு வரேங்க, ஏதோங்க என்னால் முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துல அந்த பாவாதிப பாவத்தில் சனி பகவான் இருக்கோ அந்த பாவத்தில் தன்னுடைய வார்த்தைகளில் ரொம்ப எளிமையாக இருந்தால் அந்த சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். சனிக்கு சிறந்த பரிகாரம் ஆலய வழிபாட்டை விட சனி வந்து பார்த்திங்கன்னா மக்கள் தொடர்புன்னு அர்த்தம். அப்போ பேசிக் லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அடிப்படை தொழிலாளிகள் இருக்காங்க இல்லையா, ரோடு கூட்டுறவங்க, டாய்லெட் க்ளீன் பண்ணுறவங்க, அதே போல் நீங்கள் ஹா நீங்கள் நிறைய எல் நிறைய பேர் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, ஹோட்டலில் டேபிள் க்ளீன் பண்ணுறவங்க, அழுக்கை சுத்தம் செய்யக்கூடிய அனைவருமே சனியோட ஆதிக்கம். அப்போ அவங்களுக்கு நீங்கள் எப்போவுமே ஒரு காப்பி குடித்தா கூட பத்து ரூபா யாசகமாக போடுறத விட உங்களோட உழைப்புக்கான சன்மானம்னு கொடுத்து பாருங்கள், உங்கள் சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகிடும்.
பித்ரு தோஷங்கள் நீங்கிறதுக்கான பரிகாரங்கள் என்ன?
பித்ரு தோஷத்துக்கு பரிகாரமே பார்த்திங்கன்னா தர்ம பரிகாரமும் கர்மா நிவர்த்தி பரிகாரம் அப்படின்னு ரெண்டு பரிகாரங்கள் இருக்குது. நீங்கள் என்னதான் இருந்தாலும் இதோட தாக்கத்தை குறைக்கலாமே தவிர இதை ரிமூவ் பண்ண முடியாது. அப்போ பித்ருதோஷம் பரிபூர்ணமாக நீங்கன்னா காசியில் பரிகாரம் செய்வது சிறப்பு. காரணம் என்னென்னா காசியில் மட்டும்தான் ஈசனே வந்து பார்த்திங்கன்னா பிணத்தை எரிக்கும் பொழுது அம்பாள் தன் மடியில் வச்சு அந்த பிண்டத்தை எரிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் காசியில் இறந்தால் மட்டும் முக்தி இல்லை, காசிக்கு சென்றாலே முக்தி. அப்போ ஏன் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம இந்த டிவைனுக்கும் காசியில் இருக்கக்கூடிய டிவைனுக்கும் இரையாற்றலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நாம் எதெல்லாம் பயன்படுத்துகிறோமோ அவங்க அப்படியே ஆப்போசிட்டாக பயன்படுத்துவாங்க. காரணம் என்னென்னா அந்த ஏரியாவில் என்ன சிறப்புனா சந்திரனுக்கு பிரதானமாக கொடுத்த இடம். அப்போ ஏன் அப்படின்னா சூலத்தால் சிவபெருமான் என்ன செய்கிறார் அப்படின்னா தன்னோட சூலத்தால் ஓடக்கூடிய கங்கையை இந்த பக்கம் ரிவர்ஸில் எட்டு கிலோமீட்டர் இழுக்கிறார். அப்போ எட்டுங்கிறதே பார்த்தீங்கன்னா சந்திரன், அதாவது சனிக்குள்ளது, அங்கே ஓடுறது கங்கை. சனி சந்திரன் தான் புனர்ப்பு தோஷம். அப்போ பித்ருக்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை பரிபூர்ணமாக நிவர்த்தி பண்ணால் இவங்க காசி போயிட்டு பரிகாரம் பண்ணுறது சிறப்பான பரிகாரமாக இருக்கும்.
நாகதோஷங்கள் உள்ளவங்க வந்துட்டு எந்தெந்த கோவிலுக்கெல்லாம் போகணும்?
நாகதோஷத்துக்கு பொதுவாகவே நிறைய கோவில்களை சஜஸ்ட் பண்ணி பார்த்தேன். உடனே ரெமெடி ஆகக்கூடியது ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலும் கேரளாவில் இருக்கக்கூடிய ரெண்டு கோவில் பற்றி சொல்கிறேன். ஒரு கோவில் பார்த்திங்கன்னா காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய காளஹஸ்தீஸ்வரர் ஞான பிரசன்ன அம்பிகை. ஏன்னா சந்திரன் கேதுவோடு சேர்ந்திருந்தா சந்திரன்னா அம்பிகை, ஞானம் அப்படின்னா கேது அப்படின்னு அர்த்தம். சந்திரன் கேது இணை உள்ளவங்க. அதே போல் ஈசன் மேலே ரெண்டு பாம்பு பின்னி இருக்காமல் உலகத்தில் எங்கேயுமே கோவில் இல்லை, இங்கே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அண்டர் கிரவுண்டில் பிள்ளையார் இருக்கார். அப்போ கேது ராகு கேதுக்கள் தோஷம் பரிபூர்ணமாக நீங்கன்னா காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய ஞான பிரசன்னாமையும் காளஹஸ்தீஸ்வரரையும் தரிசனம் பண்ணும்போது ராகுக்கான சிறப்பான பரிகாரம் இம்மிடியேட்டாக திருமணம் சார்ந்த விஷயங்களை உடனே பலனளிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் கேரளாவில் இருக்கக்கூடிய மன்னார் சாலா, இங்கே வந்து ஒன்றரை லட்சம் பாம்பு இன்னும் உயிரோடையே இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா பெண் நம்பூதிரிகள் தான் பூஜை பண்ணுறாங்க. எல்லாமே ராகு கேது விஷயமாகவே இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா தம்பூராலாம் வாசிப்பாங்க. டோட்டலாகவே ராகு கேதுக்கு ஒரிஜினலாகவே ப பூஜை பண்ணக்கூடிய இடம் கேரளாவில் இருக்கக்கூடிய மன்னார் சாலா. இது ஆயில்ய நட்சத்திரத்துக்குள்ள கோவிலும் கூட. ஆயில்யம் அப்படின்னாலே சர்ப்பம்னு அர்த்தம். அப்போ சர்ப்பதோஷம் நீங்கள் கேரளாவில் இருக்கக்கூடிய மன்னார் சாலா சிறப்பான பரிகார ஸ்தலமாகவும் இருக்கும்.
ஸோ கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க ஐயா. திருமண தோஷங்கள் நீங்க என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும்?
பொதுவாகவே திருமணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும். ஏழாம் பாவம் மட்டும் நல்லா இருக்குன்னு தான் பிரச்சனை இல்லை, இது திருமணத்தை மட்டும்தான் கொடுக்கும். ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானமும் நல்லா இருக்கணும். குடும்பஸ்தானம் மட்டும் நல்லா இருந்தால் போதாது, சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாலாம் இடமும் நல்லா இருக்கணும். அப்போ சுகமாக இருக்கிறது முக்கியம் இல்லை, கணவன் மனைவியோட தாம்பத்தியம் சிறப்பாக இருக்கணும். பன்னெண்டாம் இடமும் ரொம்ப முக்கியம். அப்போ திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க கோவில்களில் திருத்தணி முருகன் சிறப்பான பரிகார ஸ்தலம். காரணம் என்ன, அறுபடை வீடுகளில் வள்ளி தேவசேனா சுப்பிரமணிய சுவாமியோட திருமண காட்சி கொடுத்த இடம் திருத்தணிகை. தன்னுடைய கோபம் தணிந்து இருந்த இடம் திருத்தணி முருகன் கோவில். அப்போ திருத்தணி முருகன் கோவில் திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுல ரொம்ப சிறப்பான பரிகார ஸ்தலமாக இருக்கும்.
ஒரு குடும்பத்துல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு தோஷங்கள் இருக்கும். குடும்பத்தில் உள்ள தோஷங்கள் நீங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யணும்?
பொதுவாகவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அப்படிங்கிறது அந்த இடத்த சார்ந்த விஷயங்கள். அப்போ திருச்சியில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் கோயிலுக்கு போயிட்டு அந்த மண் எடுத்துகிட்டு போய் பூஜை பண்ணிட்டோம்னா அந்த இடதோஷமும் நிவர்த்தி ஆகிடும். அதே போல் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், கல்வி, வாக்கு. நாலாம் இடம்ங்கிறது சொல்லிய வித்தை, வாகனம், சுபங்கள் சூடு, மண்மனை வியாபாரம். அப்போ எல்லா விதமான தோஷத்தையும் நிவர்த்தி பண்ணால் திருச்சியில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் கோவில் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டா எல்லா விதமான தோஷங்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் நிவர்த்தி ஆகிடும்.
இப்ப குடும்பத்துல தோஷம் இருந்தா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இந்த வீட்டுல தோஷம் இருந்தா என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யணும்?
வீட்டில் பொதுவாகவே நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணால், வீடு முதல்ல கிளென்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒன்று விஷயம் இருக்குது. காரணம், வீட்டில் நிறைய எதிர்மறை ஆற்றல்களை விளைவிக்கக்கூடிய பொருட்களை முதல்ல தேவையில்லாத உடைந்த பொருட்கள், அதே போல் வாசலுக்கு எதுக்கு கடிகாரம் வைக்கிறத முதல்ல தவிர்க்கணும். நான் பார்த்த வரைக்கும் வாஸ்து தோஷத்தில் மிகப்பெரிய தோஷமாக இருக்கிறது வீட்டில் ரெண்டு விஷயம். நாய் வளர்க்குறது மிகப்பெரிய அளவில் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுத்துது. அதேமாதிரி மீன் வளர்க்கக்கூடியவர்கள் லைஃப்லாங் கடல்லே தவிக்கிறாங்க. மீன் போய் எப்படி முட்டுதோ அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக கடனில் முட்டியே தவிக்கிறாங்க. ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போனோம். அப்போ அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா நல்லா ரன் ஆகிட்டு இருந்த ஃபேமிலி நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிவ நின்று போயிட்டுருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தா அவங்க பெரிய ஒரு ஆங்கர், அதாவது நங்கூரம்னு சொல்லக்கூடிய அதில் வந்து வால் கிளாக் மாட்டியிருக்காங்க. அந்த வால் நங்கூரங்கிறது என்னென்னா ஓடிக்கிட்டு இருக்க கப்பலை நிறுத்துறதுக்கு. அப்போ என்னைக்கு இந்த நங்கூரத்தை வாங்கி இவங்க மாட்டினாங்களோ அன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் டல்லு, ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூ. ஸோ நம்மளுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் ப்ராப்பராக அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணி அதன் வழியாக நீங்கள் செய்யும்பொழுது உங்கள் குடும்பம் சிறப்பாக இருக்கும். வாரம் ஒரு முறை உப்பு தண்ணியில் கலந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வீட்டை க்ளீன் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. மாவிலி தோரணம் சாதாரண விஷயம் இல்லை. வீட்டு வாசலில் வியாழக்கிழமையில் பதினோரு இலைகளில் மஞ்சள் குங்குமம் வச்சு வாசலில் நீங்கள் கட்டுங்க. வீட்டுக்கு எப்போவுமே பாசிட்டிவ் வைப்ரேஷன் தானாகவே வரும்.
நவகிரக தோஷங்கள் நீங்க எந்த ஹோமம் மற்றும் யாகங்கள் சிறந்தது? எந்த மாதிரியான ஹோமங்களும் யாகங்களும் செய்யணும்?
நவகிரக தோஷத்தை நீக்கிறதுக்கு சிறப்பான பரிகாரம் என்ன அப்படின்னா, சிம்பிளாக யாகம் ஹோமம் அப்படி பண்ணுறதை விட நவதானியத்தை வாங்கி ஊற வச்சு அதை பசுமாட்டுக்கு கொடுக்கும்போது நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஆகிடும். அப்போ நவகிரகத்தையே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா அம்பிகை வழிபாடு, பௌர்ணமியில் வழிபாடு பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ணமாக நீங்கிடும். அது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு ஹோம ஜாமம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் இருக்கும். அதை நீங்கள் வாங்கி நல்லா அரைச்சி பொடியாக்கி நீங்கள் சாம்பிராணி போடும்போது அதை கலந்து வீட்டில் நீங்கள் தெளிக்கும் போது பார்த்தீங்கன்னா கணபதி ஹோமம் பண்ண ஒரு எஃபெக்டை கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் பண்ணும்போது வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தி ஆகிடும். இதை நீங்கள் ஈவினிங் பண்ணுறீங்கன்னா காலையில் இந்த உப்பு மஞ்சள் கலந்து வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூமெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணிங்கன்னா நெகட்டிவ் போய் ஆட்டோமேட்டிக்காக பாசிட்டிவ் வர ஆரம்பிச்சிடும்.
நிறைய பேருக்கு பார்த்தா திருமண தடை ஏற்படுது. அந்த திருமண தடை ஏற்படுறவங்களுக்கு எந்த மாதிரியான தோஷங்கள்லாம் ஏற்படும்?
அப்போ திருமணத்திற்கு நிறைய தோஷங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கலத்திர தோஷம், ஏழாம் அதிபதி ஏழாம் இட ஏழாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் பாவ கிரகங்கள் இருப்பது, ரெண்டு கூடியவன் கெட்டு போயிருக்கிறது, ரெண்டாம் அதிபதியுடன் ஏழு எட்டு தொடர்பு, அதே போல் அஷ்டமாதிபதி தொடர்பு அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் நடக்க நிறைய காரணங்கள் இருக்குது. திசா புத்தி, கோச்சாரம், மந்திரம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பொதுவாகவே திருமண தடை விலகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய திருமணங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரதை வழக்கமாக வச்சுக்கணும். சரி, சிம்பிளாக ஒரு பரிகாரம் அப்படின்னா திருமணம் லக்னத்தில் ராகு, ஏழில் கேது அப்படி இருக்குது. அவங்களுக்கு வந்து திருமணம் தாமதமாகுது அப்படின்னா நீங்கள் நிறைய இடங்கள்ல இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருமண மண்டபத்துக்கு வாசல்லே பிள்ளையார் கோயில் வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது டு பத்தரை எல்லாருக்கும் ஆஃபீஸ் போகிற டைம்னு சொல்லிவிடுவாங்க. இது எமகண்ட நேரம். இந்த நேரத்தில் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முடியாதவர்கள் செவ்வாயை போல் கேது அப்படிங்கிறதுனால செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு டு ஒன்பதில் அந்த பிள்ளையாருக்கு ஒரு ஒரு முடிஞ்சால் ஒரு சூடம், முடிஞ்சால் ஒரு கற்பூரம், எதையாவது ஒன்று ஒரு அருகமில்லாத வாங்கி வச்சு வழிபாடு பண்ணிட்டாங்க. இந்த திருமணத்தால் ஏற்படக்கூடிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஆகிடும்.
தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏதாவது நேரம் காலம்லாம் இருக்கா? எந்த காலத்துல தொடங்குறது சிறந்தது?
தோஷ பரிகாரம் செய்யறதுக்கு என்ன காலம் சிறப்பு அப்படின்னா அது தோஷத்தை பொறுத்து. இப்போ ராகுவுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே சனிக்கிழமையில் செய்கிறது ரொம்ப சிறப்பு. கேதுவுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் அனைத்துமே செவ்வாய்க்கிழமையில் செய்கிறது சிறப்பு. சனியை போல் ராகு, செவ்வாயை போல் கேது, இதுவே சிறப்பான பரிகாரம். பொதுவாகவே பரிகாரங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திதியில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியும் அமாவாசையும். காரணம் இதுதான் நியூட்ரல் அப்படிங்கும்போது இந்த நாட்கள் பண்ணக்கூடியது ரொம்ப சிறப்பு. அம்பிகை வழிபாடாக இருந்தால் இரவு நேரங்களில் பூஜை பண்ணுவது ஆறு மணிக்கு மேலே பண்ணுறது சிறப்பு. சிவ வழிபாடாக இருந்தால் பகலில் செய்வது சிறப்பு.
கிரக தோஷ பரிகாரங்கள் செய்ய எந்த தெய்வங்களை வழிபட வேண்டும்?
ஒவ்வொரு கிரகங்களுக்கும் அதிதேவதை அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ சனிக்கு அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய பைரவர் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் குரு வழிபாட்டுக்கு சிறப்பான பரிகாரமாக இருக்கிறது முருகப்பெருமான் வழிபாடு. திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகன் வந்து குரு வழிபட்ட ஸ்தலம். அது மட்டும் இல்லாமல் குருவோட பிளெஸிங்ஸ் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே போல் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு அதிதேவதை இருக்குது. புதன்னா பெருமாள் வழிபாடு ரொம்ப சிறப்பு. இதே வாழ்வியல் பரிகாரத்தை நீங்கள் செய்யணும் திருநங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச தானம். இது எதுவுமே முடியாதுங்க அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் துளசி வளர்த்தீங்கன்னா அந்த துளசிக்கு தண்ணி ஊற்றுனீங்கனாலே கிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஆகிடும்.
ஜாதக தோஷங்கள் நீங்க எந்த எந்திரங்கள், எந்த கற்கள், எந்திர ரத்தின கற்கள், ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கற்கள் சொல்றாங்க, அந்த மாதிரி எதெல்லாம் அணியலாம்?
இப்போ கற்கள் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கவனமாக பார்க்கக்கூடியது என்னென்னா, பொதுவாக எல்லாருமே ராசிக்கல் போடுறாங்க, இது தவறான கான்செப்ட். அது மட்டும் இல்லாமல் நவகிரக கல் போடுறாங்க, அதுவும் தப்பு. ஏன்னா ஒன்பது கிரகம் உச்சம் பெற்ற ஒருவன் அப்படிங்கிற மாதிரி எல்லா கிரகமும் உச்சம் பெற்றாலும் தவறு. காரணம், ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு அஞ்சு கிரகம் உச்சம். அவர் குடும்பத்தோடு இல்லை, பதவியில் இல்லை, அதே மாதிரி ராஜ்யம் இல்லை, மனைவியை பிரிஞ்சு கஷ்டப்பட்டார், லைஃப் லாங் போராடிக்கிட்டே இருந்தார். அப்போ எந்த கிரகம் நமக்கு நன்மையை செய்யுமோ அந்த கிரகத்தை போடுவது சிறப்பு. அதே போல் நீங்கள் பிறந்த தேதி அப்படி இருக்கு இல்லையா, அந்த தேதிக்குன்னு ஒரு ஃபேவரான ரெண்டோ இல்லை ஒன்றோ அந்த எண்கள் வரும், அதுதான் கிரகம். அந்த கிரகத்திற்கான கல்லை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகலாம். அதே போல் எந்திரங்களில் மிகப்பெரிய எந்திரமாக இருக்கக்கூடியது எல்லா எந்திரங்களுக்கும் தலைவின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீசக்கர யந்திரம். அப்போ ஸ்ரீசக்கர யந்திரம் அப்படி வச்சுருந்தாலே ரொம்ப ஹேமம் நிறம் நியமம்னு சொல்லக்கூடிய அளவில் இருக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமானது ஆத்மார்த்தமான உள்ளன்பு. இதோடு வச்சு நீங்கள் பூஜை பண்ணும்போது இந்த எந்திரத்தால் சகலவிதமான நன்மைகளும், அது மட்டும் இல்லாமல் லலிதா பரமேஸ்வரியோட பணு பரிபூர்ணமான அனுகிரகம் உங்கள் இல்லத்தை தேடி வரும்.
பொதுவாக எல்லாரும் செய்யக்கூடிய தோஷ நிக பரிகாரங்கள், எளிய முறையில் பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்ன?
பொதுவாகவே எல்லாருமே செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா உழைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு காலை பொழுது. அதனால் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சு மணிக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இரவு உணவு ஆறு மணிக்குள் உணவு சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே நம்மளுடைய வேலையை சின்சியராக பண்ணுறது கிரகத்திலேருந்து நம்மளை காப்பாற்றும். ஏன் அப்படின்னா இப்போ ஏழரை சனி நடக்குது அப்படிங்கும்போது என்ன அவங்க சோம்பலை கொடுக்கும். சோம்பலாக இருந்தால் சனி பகவானுக்கு பிடிக்காது. ஏன்னா அவர் உழைப்புக்கு அதிபதி. எல்லாரும் சொல்லுவாங்க சனி மந்தன், அப்படி கிடையாது. அவர் தான் மந்தனை தவிர அவரோட திசையில் எவ்வளவோ பெரிய எல்லாருக்கும் இடத்துலையும் தூக்கிட்டு போய் ஸ்ட்ராங்காக நிறுத்தியிருக்கு. அப்போ உழைப்புக்கு யாரெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, பிறர் மனதை புண்படுத்தாமல் இருக்காங்களோ, மனிதன் மனிதனாக இருந்தால் எல்லா விதமான தோஷங்களிலிருந்து விடுபடலாம்.
ஒரு மனிதன் தோஷ பரிகாரம் செஞ்சதுக்கு அப்புறம் எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் மாற்றங்கள்லாம் நடக்கும்?
இப்போ பரிகாரத்துக்கான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரம் நாம் சொல்லி ஒரே நாள்லேயும் நடந்திருக்கு. காரணம் என்னென்னா, கடைசியாக ஒரு கிளைண்ட்டுக்கு நான் ஜாதகம் பார்த்தேன். அவங்களுக்கு வந்து ஒரு பதினாலு வருஷமாக கேஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த கேஸ் வந்து ஜெயிக்கணும்னு எப்போ சொல்கிறாங்க, காலையில் இதுக்கு பேச போகிறேனுங்கிறாங்க. ஈவினிங் தான் எனக்கு கால் பண்ணுறாங்க. நான் அவங்களுக்கு சிம்பிளாக வேறு என்ன செய்ய முடியும்? யந்திரம் போட முடியுமா, மந்திரம் பண்ண முடியுமா, இல்லை உடனே நடத்த முடியுமா? அன்னைக்கு டே எடுத்துக்கிட்டால் அன்றைக்கி ஒரு நட்சத்திரம் இருந்துச்சு. அந்த நட்சத்திரத்துக்கு ஆ ஆறாவது நட்சத்திரத்துக்கு உணவுப் பொருளை சாப்பிட்டு போங்கன்னு சொன்னேன். அந்த கிரகத்துக்குரிய கலரை போட்டு போங்கன்னு சொன்னேன். ஈவினிங் ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா பதினாலு வருஷமாக தீராத பிரச்சனை, காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்க, இந்த காம்பவுண்டு சுவரை நீங்கள் கட்டிக்கலாம் அப்படின்னு காம்ப்ரமைஸ் ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பரிகாரம் என்பது உங்கள் மனதில் இருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரியும், அதே போல் நீங்கள் எந்த அளவுக்கு அதை பிலீவ் பண்ணி ஸ்ரத்தையோடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது உடனடியாக ரிசல்ட்டை கொடுக்கும்.
ஸோ இவ்வளவு நேரம் தோஷங்கள் நீங்கிறதுக்கான பரிகாரங்களை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.